ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. இன்னைக்கு நாம நாயன்மார்களில் ஒருவரான நந்தனார் பத்தி பார்க்கலாம். இவருக்கு திருநாளை போவார்னு இன்னொரு பேர் இருக்கு. செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் என்று சுந்தரர் அவர்களால் பாடல் பெற்ற ஒரு அற்புதமான நாயன்மார் இவர். இவர் ஆதனூர் என்ற ஊரில் புலையர் குலத்திலே பிறந்தவர். இவரோட உண்மையான பெயர் நந்தன். இவர் வாழ்ந்த இடமே ஒரு எளிமையான இடம், மாசு தூசு நிறைந்த இடம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க குளிக்காம சுத்தமா இருக்க மாட்டாங்க. ஆனா இவர் தினக்கூலி செய்தவரா இருந்தாலும் எல்லா நாளும் குளிச்சு நெற்றியில விபூதி இல்லாம இருக்க மாட்டாராம். மற்றவங்களுக்கு மத்தியில இவர் தூய்மையான பளிங்கு மாதிரி தெரிவாராம். சிவ வழிபாடே இல்லாத இடத்தில் இவர் சிவ வழிபாடு செய்கிறார். ருத்ராட்சம் அணிந்திருப்பார். எந்நேரமும் சிவநாமம் சொல்லுவார். எல்லாரும் அவரை, என்னையா இப்படி சுண்ணாம்ப உடம்புல பூசிக்கிட்டு சுத்துறியே, இப்படி சிவா சிவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, உனக்கு என்னடா கிடைக்க போகுதுன்னு கேலி பண்ணுவாங்களாம். அவர் எல்லா ஏச்சு பேச்சுகளையும் கேட்டுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிறவங்களுக்கு சிவபக்தி பற்றி எடுத்து சொல்கிறார். அப்போ ஒருவர், என்னப்பா இப்படியே சொல்லிக்கிட்டு பட்டைய போட்டுக்கிட்டு இருந்தா நாம சாமியார் தான் போகணும் போல இருக்கேன்னு கேலி சொல்ல, அதற்கு நந்தனார், இல்லப்பா அப்படியெல்லாம் கிடையாது, சந்நியாசம் வேற, வாழ்க்கை வேற, இல்லறத்திலிருந்தும் சிவனை வழிபடலாம், சிவனே அப்படித்தானே இருக்காருன்னு புரிய வைக்கிறாரு. அந்த காலத்துல கோயிலுக்கு உள்ளே போய் வழிபாடு பண்ண முடியாது. ஒரு நாள் சிவன் கோயிலுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு Thiruppungur என்ற ஊரில் இருக்கும் சிவனை எல்லாருக்கும் காண்பிக்க போறாரு. அங்கே இருக்கிற nandhi கொஞ்சம் உயரமா இருக்கும். வெளியே இருந்து சிவனை பார்க்க முடியாம nandhi அவரை மறைத்ததாம். இவர் சிவனை காண்பிக்கிறேன்னு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. ஆனா கூட இருந்தவங்க, ஏய்யா நந்தா, இந்த கல்லு மாட்டை பார்க்கவா எங்களை கூட்டிட்டு வந்த, இது நம்ம ஊர்லயே உயிரோட இருக்கேன்னு கேலி சொல்ல, அவர் சிவனை நோக்கி மனம் உருக, ஐயா பெருமானே, உன்னை பார்க்கணும்னு வந்தேன், எல்லாரையும் அழைச்சிட்டும் வந்துட்டேன், இப்படி நடுவுல படுத்திருக்க நந்திய கொஞ்சம் விலக சொல்லக்கூடாதா என்று கூறுகிறார். சிவன் பக்தனுக்காக நந்தியை விலக சொல்லி ஆணையிட்டாராம். nandhi சிவபெருமானின் கோபத்துக்கும் ஆணைக்கும் கட்டுப்பட்டு நகர்ந்து கொண்டதாம்.
இப்பவும் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த nandhi விலகி இருப்பதை பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க குட்டைய பெரிய குளமா மாத்தி மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சு சிவனிடம் முறையிடுகிறார். சிவபெருமான் விநாயகரை அனுப்பி குளம் வெட்ட சொல்கிறார். விநாயகரும் குளம் வெட்ட குளம் வெட்டினதுக்கு நந்தன் விநாயகருக்கு அஞ்சு படி நெல்லை கூலியா கொடுக்கிறாரு. அந்த முதல் சம்பளத்தை விநாயகர் சிவபெருமானின் கால் அடியில் வைக்கிறார். ஆனா அதை சிவபெருமான் இது என் பக்தன் கொடுத்ததுன்னு அதை தலையில் தூக்கி வச்சுக்கிறாரு. அதில் மேலே கங்கை தண்ணி சொட்டு சொட்டா ஊத்திக்கிட்டே இருக்கு. குளம் அமைச்ச சந்தோஷத்தில் ஊருக்கு போய் நிறைய பேருக்கு சிவனோட பெருமையை பத்தி சொல்றாரு. இவருக்கு சிதம்பரம் போகணும்னு ரொம்ப நாளா ஆசை இருந்துச்சு. யார் கேட்டாலும் தோ நாளைக்கு போவேன் நாளைக்கு போவேன் சொல்லிக்கிட்டே இருப்பாராம். வருஷம் போக போக இவர் இதையே சொல்ல இவருக்கு திருநாளை போவார்னு பேரே வந்துருச்சு. இவரோட முதலாளி கிட்ட சிதம்பரம் போக லீவ் கேட்கிறாரு. ஆனா அவர் நிறைய நெல் விதைக்கணும், போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி நாள் கடத்திக்கிட்டே போறாரு. ஒரு நாள் நந்தனார் முடிவு பண்ணிட்டாரு, இன்னைக்கு எப்படியாச்சும் சிதம்பரம் போகணும், முதலாளி திட்டுனாலும் பரவாயில்லன்னு போய் கேட்கிறாரு. அப்போ முதலாளி, நீ பல வருஷமா கேட்கிற, சரி நீ போய் நாற்பது வேலி பூமி நடவு பண்ணிட்டு போன்னு சொல்ல நந்தனார் ஐயோ இதெல்லாம் எப்போ நடக்கிறது, நான் எப்போ சிவபெருமானை பார்க்கறதுன்னு நினைச்சு மயங்கி விழுந்துடுறாரு. சிவபெருமான் உமாதேவியை கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னம்மா நாத்தெல்லாம் வளர்ந்துடுச்சான்னு கேட்கிறாரு. தேவிக்கு ஒன்னும் புரியாம பார்க்க அவர் நந்தனார் கொடுத்த ஐந்து படி நெல் கங்கை நீர் பட்டுச்சே அதை தான் கேட்கிறேன்னு சொல்ல உமாதேவிக்கு புரியுது. நந்தனார் கண்முழிச்சு பார்க்கும்போது வயலெல்லாம் நெற்கதிர்கள் வளர்ந்து பச்சை பசேல் என்று இருக்குது. பெருமான் அசரீரியாக நீ கிளம்பி வான்னு சொல்ல அங்கே பக்தனுக்காக சிவபெருமானே நாற்று நட்டார் என்பதை பார்த்த மக்கள் அவரை தேடி வர அனைவரையும் அவர் சிதம்பரம் கூட்டிட்டு போறாரு. சிதம்பரம் போய் பெருமானின் ஞான அக்னியிலே புகுந்து இறைவனோடு ஒன்றாக ஐக்கியமாகிறார். இவருக்கான குரு பூஜை புரட்டாசி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரம் அன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. இப்படி பக்தனுக்காக சிவனே இறங்கி வந்து அதிசயங்களை நிகழ்த்திய அடியார் திருவடிகளை வணங்கி அருள் பெறுவோம். நன்றி.